வழங்கக்கூடிய இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள சி வி கணேசன் அவர்கள முன்னாள் அமைச்சர் முனைவர் பொன்முடி அவர்களை முன்னாள் அமைச்சர் மஸ்தான் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரவிக்குமார் அவர்கள திரு தரணிவேந்தன் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு லட்சுமணன் அவர்கள திரு அன்னியூர் சிவா அவர்கள திரு மணிகண்டன் அவர்கள முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள இந்த திட்டத்தை பற்றி சிறப்பாக இங்கு எடுத்து வைத்து உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய கூடுதல் தலைமைச் செயலாளர் ஆற்றல் மிகு அமுதா ஐஏஎஸ் அவர்கள ஆணையர் திரு கிரண் குரலா ஐஏஎஸ் அவர்கள மாவட்ட தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் ஐஏஎஸ் அவர்கள உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்துள்ள பயனாளி பெருமக்களை மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் ஒரு காலத்தில் திந்திரிவனம் என்று அழைக்கப்பட்டதுதான் இன்றைய திண்டிவனம் திந்திரி என்றால் புளி புளிய மரங்கள் அதிகம் இருந்த பகுதி காரணத்தால் அது காரண பெயராக வந்தது சோழர்கள் காலத்திலும் பல்லவர் காலத்திலும் நாயக்க மன்னர்கள் காலத்திலும் வர்த்தக நகராக இருந்த இந்த திண்டிவனம் செஞ்சிக்கோட்டை மயிலம் முருகன் கோயில் மேல்மலையினூர் அங்கலம்மன் கோயில்னு பல சிறப்புகளை கொண்ட மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம் தலைநகர் சென்னைக்குள் வர வாசலா இருக்கக்கூடிய காரணமான திண்டிவனத்தில் இந்த மாபெரும் விழாவிலே கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தொலைநோக்கு பார்வையோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிகளில் வழங்கிய வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றியும் தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லப்படாத பல திட்டங்களை முத்திரை திட்டங்களாக செஞ்சு கொடுத்தும் தமிழ்நாட்டு மக்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டங்களையும் பெரிய பெரிய திட்டங்களையும் நிறைவேற்றுறது மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் நிறைவேற்றணும் அதுக்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நான் வந்து உங்களுடைய குறைகளை கேட்டு கோரிக்கைகளை மனுக்களாக வாங்கியிருக்கிறேன் இந்த பயணத்தில் கோரிக்கை மனுக்களை மட்டும் வாங்கல தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையும் பெற்று திராவிட மாடல் அரச அமைச்சோம் அந்த மனுக்களை எல்லாம் நூறு நாட்களுக்குள்ள தீர்த்து வைக்கணும்னு முதலமைச்சரா பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற ஒரு புது துறையை உருவாக்கின இந்த துறை மூலமா மக்கள்கிட்ட இருந்து வாங்கின நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு நூறு நாட்கள்ல தீர்வு கண்டோம் அந்த நூறாவது நாளில் அதாவது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் தலைமைச் செயலகத்தில் சிறப்பு விழா நடத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு பேருக்கு பட்டாவும் முப்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு பேருக்கு சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வு வழங்கின அது மட்டும் இல்லை பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வளர்ச்சித் திட்ட பணிகளுக்கான ஒப்புதல் ஆணையும் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு வீடுகள் கட்டுவதற்கான நிதி உதவியையும் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடிய இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்கான ஆணைகளையும் வழங்கின மக்களுடைய குறைகளை தேவைகளை உன்னிப்பா கவனிச்சு விரைவா நம்ம திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருது இது மக்கள்கிட்ட நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் அதிகமாக்கிடுச்சு அதனால அந்த திட்டத்தை விரிவாக்கி தொடர வேண்டும் என்று முடிவு செஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர்ல முதலமைச்சரின் தனி பிரிவு முதலமைச்சரின் உதவி மையம் மற்றும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஆகிய மூன்று துறைகளை ஒருங்கிணைச்சு முதல்வரின் முகவரின்னு ஒரு புதிய துறையை உருவாக்கணும் நான் பெருமையோடு சொல்றேன் இந்த துறை மூலமா இரண்டாயிரத்தி ஒன்று மே மாதத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டு என்னை பொறுத்த வரையில அரசு என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்காக செயல்படணும் மக்களுக்கு தேவையற்ற அலைச்சல் இருக்கக்கூடாது நிர்வாகம் எளிமையாகவும் விரைவாகவும் தன்மையாகவும் செயல்படணும் இத மனசுல வச்சுதான் பொதுமக்களான உங்களுக்கு என்னென்ன சேவைகள் எல்லாம் அதிகமா தேவையோ அதையெல்லாம் உங்களுடைய வசதி நீங்க வசிக்கக்கூடிய அந்த இடங்களுக்கு பக்கத்திலேயே வழங்கணும்னு முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் முதல் ரெண்டாயிரத்தி மார்ச் வரை மூன்று கட்டங்களாக மக்களுடைய முதலீடு திட்டத்தை செயல்படுத்தணும் இப்படி தமிழ்நாடு முழுக்க நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து முகாம்களை நடத்தி இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மனுக்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் இந்த திட்டமும் பொதுமக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றது அதனால் என்ன செய்யும் உங்களுடன் புதிய திட்டத்தை தொடங்கி பத்தாயிரம் முகாம்களை நடத்த உத்தரவிட்டோம் இந்த திட்டத்தை தொடங்கியவுடன் இதனை செயல்பட விடக்கூடாது என்று சில பேர் உச்ச நீதிமன்றம் போனாங்க இந்த மாவட்டத்தை சார்ந்த அவங்களுக்கு உச்ச நீதிமன்றமே போட்டு அனுப்புனாங்க யாரு சொல்ல வேண்டியதான் உங்களுக்கே தெரியும் அதையெல்லாம் கடந்துதான் இந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்கு இங்க நீங்க தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க பேசின பயனாளிகள் அதற்கே சாட்சி நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த முகாம்களை எங்கெல்லாம் நடத்துகிறோமோ அங்கெல்லாம் முழுமையா நிறைவேற வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டேன் அதனால் தன்னார்வலர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் நேரடியாக போய் இந்த முகாம் என்னைக்கு நடைபெறுது எங்கே நடைபெறப் போகுது அங்கே என்னென்ன சேவைகளை வழங்க போறோம் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்து சொல்லி அதில் பயனடைவதற்கான தகுதிகள் அதற்காக தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதற்கான ஒரு கையேடு விண்ணப்பத்தையும் வழங்கினாங்க இந்த உங்களுடன் முகாம் இந்த உங்களுடன் முகாம்கள ஊரக பகுதிகளில் பதினைந்து துறைகளை சார்ந்த நாற்பத்தஞ்சு சேவைகளையும் நகர்ப்புற பகுதிகளில் பதிமூணு துறைகளை சார்ந்த நாற்பத்தி மூணு சேவைகளையும் வழங்கணும் மக்களும் நம்பிக்கையோடு வந்து தன்னுடைய கோரிக்கை மனுக்களை எல்லாம் கொடுத்தாங்க இப்படி பெறப்பட்ட முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மனுக்கள்ல இதுவரைக்கும் முப்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் மனுக்களுக்கு இறுதி செஞ்சிருக்கிறோம் இந்த முகாம்கள பெரும்பாலான மக்கள் என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் பட்டா மாறுதல் முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீடு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படக்கூடிய பல்வேறு சான்றுகள் குடும்ப அட்டை ரேஷன் அட்டையில் திருத்தம் சொத்து வரி பெயர் மாற்றம் மின் இணைப்பு பெயர் மாற்றம் இது போன்ற கோரிக்கைகள் அதிகமாக வந்துச்சு இதெல்லாம் சின்ன சின்ன கோரிக்கைகள் தான் ஆனா இதை நிறைவேற்றுறதுல பல நடைமுறைகள் சிக்கல்கள் இருந்திருக்கும் அதையெல்லாம் களையணும் அரசு என்பது மக்களுக்கானது அரசு சேவைகள் மக்களுக்கு தடை இல்லாம விரைவா கிடைக்கணும்னு உத்தரவிட்டு இந்த மனுக்களை எல்லாம் முப்பதுல இருந்து நாற்பது நாட்களுக்குள்ள தீர்வு காணப்பட்டுச்சு இதுல முக்கியமானது என்னன்னா நம்ம திராவிட மாடல் அரசனுடைய வரலாற்றில் பெருமையோடு கூடிய அளவுக்கு ஏராளமான திட்டங்களை முதன்மையானது என்னன்னு கேட்டீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா ஒரு கோடிய பதிமூன்று லட்சத்து எழுபத்தையாயிரம் மகளிர் பயன்பெற்று வந்த இந்த திட்டத்தில் தங்களுக்கும் தேக வழங்கணும்னு ஏராளமான மகளிர் கோரிக்கை வச்சாங்க அவங்க கோரிக்கை மனுக்களை எல்லாம் பரிசீலிச்சு கொஞ்சம் இருந்த விதிகளை கூட தளர்த்தி இலங்கை தமிழர் குடும்பங்களைச் சேர்ந்த பதினாலாயிரம் சகோதரிகள் உட்பட பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சகோதரிகளுக்கு கூடுதலா கடந்த இரண்டு மாதங்களாக அந்த உரிமை தொகையை வழங்கிட்டு இருக்கோம் இந்த முகாம்களை பயனடைஞ்ச பலரும் நம்ம அரசுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க தேவையற்ற தாமதங்கள் இல்லாம விரைவா அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தது குறித்து நினைப்படுத்தி சொல்லணும்னா இந்த முகாம்களை பயனடைந்திருக்கக்கூடிய சிலர் பேசிய அந்த குறிப்புகளை தொலைக்காட்சியை பார்த்த அந்த செய்திகளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன் திண்டுக்கல் மாவட்டம் கூத்தம்புண்டியை சார்ந்த ஜெயமணி என்கிற பெண்மணி கூலை தொழிலை நம்பி வாழ்வு நடத்துற இளைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் தங்களுக்கு வேட்டுமனை பட்டா வழங்கணும்னு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை அவர் கேட்டிருந்தார் திருமணமாகி முப்பத்தி மூணு ஆண்டுகளா எங்களுக்கு கனவா இருந்த பட்டா இந்த திட்டத்தால் கிடைச்சிருக்கு அதுல நானும் என் கணவரும் எங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டி கொள்ள போறோம் நன்றி பெருக்கோடு சொன்னாங்க அதே போல மணிகண்டன் என்கிற ஒருத்தர் பட்டால பெயர் மாற்றம் செய்ய நிறைய அலைஞ்சிருக்கிறார் ஆனா அவங்க ஊர்ல நடந்த உங்களுடைய ஸ்டாலின் முகாமுக்கு சென்று விண்ணப்பிச்ச அரை மணி நேரத்திலேயே அவர் கேட்டபடி பட்டால மாற்றம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டதா மகிழ்ச்சியா தெரிவிக்கிறார் அதே போல ஈரோட்டை சேர்ந்த கருப்பையா என்கிற மாற்றுத்திறனாளி தனக்கு நான்கு சக்கர பைக் வேணும்னு உங்களுடைய ஸ்டாலை முகாமைக்கு வந்து மனு கொடுத்திருந்தார் அவருக்கு அரசு நலத்திட்ட விழாவில் நானே அந்த வாகனத்தை வழங்கினேன் சென்னை காரம்பாக்கத்தை சார்ந்த ராஜேஸ்வரி என்பவர் முப்பது ஆண்டுகளாக அவங்க வசிச்சுட்டு வரக்கூடிய வீட்டுக்கு பட்டா இல்லை என்றும் அந்த கனவை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தான் நிறைவேற்றி தரணும் சொல்லி அதுவும் நிறைவேற்றப்பட்டு அதை நிகழ்ச்சியோடு சொல்லுகிற அந்த வீடியோவையும் நான் பார்த்தேன் அதே போல தம்பி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கையால அவர் தன்னுடைய வீட்டு பட்டாவை வாங்கி இருக்கிறார் தன்னுடைய தாயால வாங்க முடியாத பட்டா இப்ப தன்னுடைய காலத்தில் கிடைச்சிருக்கு நன்றி பெருக்கோடு அவர் பேசியிருக்கிறார் இப்படி தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தருடைய குரலையும் கேட்டு உங்களுடைய தேவைகளை இன்றைக்கு நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியில புதுசா ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேருக்கு பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்கள்ல ஓய்வூதியம் வழங்கப்பட இருக்கு இத்துடன் முப்பத்தைந்து லட்சத்தி நாப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு நம்ம அரசு சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்குது அது மட்டுமல்ல இது டிஜிட்டல் யுகம் இப்போ அதுவும் ஏஐ கோலச்சூடிய காலம் இப்போ அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகணும் அரசும் அப்டேட் ஆகணும் மக்களின் அலைச்சல் குறையணும் டைம் வந்து சேவ் பண்ணணும் அதுக்காகத்தான் அரசு அலுவலர்களுக்கு போகாமலேயே அரசு தேவைகளை சேவைகளையே இருந்த இடத்திலே இருந்து பெறக்கூடிய வகையில் நம்ம அரசு என்ற பெயரால் வாட்ஸ்அப் சேவையை போன மாதம் தொடங்கி இருக்கிறோம் இதன்படி பார்த்தீங்கன்னா செவன் எயிட் ஃபோர் ஃபைவ் டூ ஃபைவ் டூ ஃபைவ் டூ ஃபைவ் என்ன நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனா பதினாறு துறைகளுடைய ஐம்பத்தோரு சேவைகள் உங்களுக்கு மொபைல் போன்லே கிடைக்கும் இப்படி இன்னும் இன்னும் முன்னோக்கி ஓடுகிற அரசா திராவிட மாடல் அரசு இருக்கு இதற்கெல்லாம் அடுத்த கட்டமா ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் கேட்டு தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய நம்முடைய பணிகளின் அடுத்த கட்ட பாய்ச்சலாய்தான் கடந்த மாசம் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறேன் இந்த உங்க கனவுகளை உங்க வீட்டுக்கே வந்து கேட்க ஐம்பதாயிரம் தன்னார்வலர்கள் களத்தில் இருக்காங்க இதை இன்னும் விரைவுபடுத்தணும் இளைய தலைமுறையோட எண்ணங்கள் அறிந்து அவங்களுடைய கனவுகளை சேகரிக்க இந்த நிகழ்ச்சி மூலமா என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையத்தை இணையதளத்தை தொடங்கி வைக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இளைஞர்கள் அனைவரும் இந்த சமூகம் முன்னேற நீங்கள் வாழும் பகுதி முன்னேற தமிழ்நாட்டின் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்களுடைய எண்ணங்களை ஆலோசனைகளை கனவுகளை இந்த என் கனவை என் எதிர்காலம் இணையதளத்தில் நீங்க பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இப்படி நாம ஒரு பக்கம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திட்டமிட்டு வந்தா இன்னொரு பக்கம் ஒன்றிய பாஜக அரசும் அவருடைய கூட்டாளிகளும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கெடுக்க அனைத்து செயல்களையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை இந்த பட்ஜெட்டில் மத்திய அரசு பட்ஜெட்டை சொல்றேன் இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டில் எதுவும் இல்லை இதுவரைக்கும் ஒப்புக்காவது திருக்குறளாவது சொல்லிட்டு வந்தாங்க அதுவும் இந்த ஆண்டு அது கூட இல்ல பேருக்கு கூட தமிழ்நாட்டுக்கு எந்த வளர்ச்சி திட்டமும் இல்ல நம்முடைய பல்லாண்டு கோரிக்கைகள் எதுவும் இல்லை பொதுவா தேர்தல் நடக்கிற மாநிலங்களுக்கு அந்த ஆண்டு பட்ஜெட்ல பணம் ஒதுக்குவது தந்திரமாக இருக்கும் பீகார் ஆந்திரா ஒடிசா அந்த மாநிலங்களுக்கெல்லாம் அப்படித்தான் நிதி ஒதுக்கணும் செஞ்சு கொடுத்தாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது இருக்காது இப்ப தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது பாஜக எல்லா மாநிலங்களிலையும் வழக்கமா பண்ணக்கூடிய அந்த ஸ்டண்ட கூட தமிழ்நாட்டுக்கு பண்ணல அந்த அளவுக்கு தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அவங்களுக்கு அவ்வளவு வெறுப்பு நல்லா யோசிச்சு பாருங்க இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக இன்றைக்கு இருக்கு நாட்டிலேயே அதிகமா நகர்மயமான மாநிலம் தமிழ்நாடு தான் அதிக தொழிற்சாலைகள் கொண்ட மாநிலமும் தமிழ்நாடு தான் இருக்கு இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக நாம இந்த அளவுக்கு கடுமையா உழைச்சிட்டு இருக்கிறோம் இப்படிப்பட்ட மாநிலத்துல புதிய நெடுஞ்சாலைகள் ரயில்வே வழித்தடங்கள் மெட்ரோ ரயில்கள் ஏராளமா உட்கட்ட வசதிகள் தேவைப்படுது ஆனா ஒன்றிய அரசுக்கு வரி வாரி வழங்குற நம்ம மாநிலத்துக்கு மிக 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 சொற்பமான பங்கை தான் திருப்பி தராங்க பதினோரு திட்டங்களை அறிவிக்காம வஞ்சிக்கிறாங்க ஏன் இப்படி ஒருவேளை தேர்தல் முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சு எப்படி துறக்கத்தான போறோம் இவங்களுக்கு எதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்படி நினைச்சிருக்கலாம் அதான் உண்மை உண்மைதான் உண்மைதான் நாம தான் வெற்றி பெற போறோம் எந்த மாற்றமும் கிடையாது உங்க ஆதரவோடு அமைய போறது திராவிட மாடல் அரசு தான் அடுத்த அமைய உள்ள நம்ம ஆட்சி இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்றுவோம் உங்க கனவுகளை நிச்சயம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிறைவேற்றியே தன்மானமிக்க தமிழ்நாட்டை இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக தொடர்ந்து முன்னேற்றுவோம் வெல்வம் ஒன்றாக என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சிறப்புமிக்க இன்றைய நிகழ்வில் விரா பேருரை ஆற்றை சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார்